ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து சாதம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக செய்கிறோம், மிகவும் ஹெல்த்தியானது கூட. இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசி, அது கூடவே அரை கப் உளுந்து எடுத்து நல்லா கழுகிக்கலாம். அது கூட முருங்கைக்கீரையை நல்லா கழுகி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, வெந்தயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு சாதம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பார்க்கவே தெரியுது, உளுந்து நல்லா வெந்துருச்சு. சாதமும் நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நாம் இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக தேங்காவை துருவி நாம் இதோட சேர்த்து நம்ம இதை கலந்து எடுக்க போகிறோம். தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இன்னும் அதிகமாக சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை சாதத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி இலை துவையல், பருப்பு துவையல், அப்படி இல்லைனா நல்லா வத்த குழம்பு, காரக்குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே போல் ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி ஹெல்த்தியாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.